தேர்ந்த அரசியல்வாதியாக மாறி ஒரு 5000 கோடி, அவ்வளவுதான்.
எவ்வளோ சார் சொத்து வச்சிருப்பாரு? அவ்வளோதானே சார்.
குறைஞ்சது ஒரு 5000.
சார் 5000 கோடி ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
அது ஒரு சாதாரண சொத்து தானே.
அதான்
80 கோடி ரூபாய் நிலம் 4.5 கோடி ரூபாய்க்கு ஒரு 18 ஏக்கரை பதிவாளரை வீட்டுக்கு வர வச்சு, அரசு இல்லை, அது அமைச்சரின் மூர்த்தியே அண்ணாமலை வீட்டுக்கு போவார். பதிவாளர்ல சாதாரண விஷயம். அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்த பொழுது தூங்கி கொண்டிருந்த மாரிதாஸ் நித்திரையில் முழித்து எழுந்து இப்போ அண்ணாமலை வேப்பங்காயா போயிட்டார். பாஜகவினுடைய முகமாக இருந்த அண்ணாமலை பாஜகவிலிருந்து தூர தூக்கி வீசி எறியப்பட்டிருக்கிறார். என்ன குற்றச்சாட்டுனா, திமுகவோடு கள்ள உறவு, கட்சியை வளர்ப்பதை விட தன்னை வளர்ப்பதிலே குறியாக இருந்தார். யாரு? அண்ணாமலை.
அண்ணாமலை அவர்
அண்ணாமலை பெரிய வீரன், சூரன்,
ஊழலுக்கு எதிரானவர்கள்
ஊழலுக்கு எதிரானவர். திமுக ஃபைல்ஸ் 1 2 3.
ஃபைல்ஸ்.
இப்ப என்னடா அண்ணாமலை ஃபைல்ஸ் 1 2 3 வந்துட்டு. அத்தனை கொள்கையும் தீர்மானிப்பவர்களே RSS தான்.
சரி,
அவர்களுக்கே அரசியலை சொல்லி கொடுத்தவர் அண்ணாமலை.
அண்ணாமலை
திருநெல்வேலிக்கே அல்வா, அண்ணாமலைக்கே பாலு.
அல்வா, திண்டுக்கல்லுக்கு
கற்றுக் கொடுக்கப்பட்ட அரசியலை யாரிடம் கற்றுக்கொண்டாரோ அவர்களிடமே காண்பிக்க போகிறார். அதுதான் அண்ணாமலை.
அண்ணாமலை மீது நடவடிக்கை உண்டா சார்? அதான் பலரும் கேட்கிறாங்க.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இடி ஏதாவது வாய்ப்பு?
எந்த வாய்ப்பே இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய முன்னாள் தலைவராக இருந்தவர் தமிழ்நாட்டில். இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுகிறது திரு அண்ணாமலையுடைய சொத்து குறித்தான பல தகவல்கள், பல முறைகேடுன்றாங்க, பத்திரப்பதிவு முறைகேடெல்லாம் சொல்றாங்க ஐயா. முதல்ல நம்ம நேயர்களுக்காக என்ன நடந்ததுன்றதை நீங்க சொல்லுங்க.
இல்லை, இப்போ அண்ணாமலை கோவை மலை அடிவாரத்தில் பசுமை மாறா காடு, நொய்யல் ஆறு உருவாகிற இடம், ஏறக்குறைய ஒரு 80 கோடி ரூபாய்க்கான நிலம்.
நிலம்
அது ஒரு அதிமுக நிர்வாகியினுடைய நிலம். வேலுமணி பரிந்துரையின் பேரில் 80 கோடி ரூபாய் நிலம் 4.5 கோடி ரூபாய்க்கு ஒரு 18 ஏக்கரை பதிவாளரை வீட்டுக்கு வர வச்சு,
பதிவாளர் வீட்டுக்கு
திமுக அரசு இல்லை, அது அமைச்சரின் மூர்த்தியே அண்ணாமலை வீட்டுக்கு போவார்.
அரசு.
பதிவாளர்ல சாதாரண விஷயம். பதிவு செய்யப்பட்டிருக்கு.
எப்படி
இந்த நிலம் உடைய மதிப்பு ஒரு 80 கோடி. 4.5 கோடிக்கு நீங்கள் பத்திரப்பதிவு விலை குறைத்து 40 லட்சம் ரூபா பத்திரப்பதிவு வரி கட்டி பத்திரப்பதிவு முடிந்து விட்டது. இதெல்லாம் எப்போனா கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பு. இப்போ இதனுடைய மூலங்களை பாஜகவை சேர்ந்த இணையதளங்களே வெளியிடுகிறார். அதுவும் குறிப்பாக மாரிதாஸ், பாஜகவினுடைய அறிவிக்கப்படாத RSS பாஜகவினுடைய எடுபிடி இந்த மாரிதாஸ் பக்கம் பக்கமாக அடிக்கிறார். இந்த மாரிதாஸை நான் மனசாட்சியோடு கேட்கிறேன், அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்த பொழுது தூங்கிக் கொண்டிருந்த மாரிதாஸ் நித்திரையில் முழித்து எழுந்து இப்போ அண்ணாமலை வேப்பங்காயா போயிட்டார். முதல்ல எப்படி இருந்தாரு? முதல்ல பலாப்பழமா இருந்தார், இப்போ வேப்பங்காயா போயிட்டார். என்ன காரணம்? பாஜகவினுடைய முகமாக இருந்த அண்ணாமலை பாஜகவிலிருந்து தூர தூக்கி வீசி எறியப்பட்டிருக்கிறார். என்ன குற்றச்சாட்டுனா திமுகவோடு கள்ள உறவு அண்ணாமலை.
அண்ணாமலை அவர்கள்,
இப்போ திமுகவோடு கள்ள உறவாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டை ஆடிட்டர் RSS மனசாட்சி குருமூர்த்தி சொல்றார். கட்சியை வளர்ப்பதை விட தன்னை வளர்ப்பதிலே குறியாக இருந்தார். யாரு? அண்ணாமலை.
அண்ணாமலை அவர்கள் ஆடிட்டர் சொல்றார்.
ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்றார். குருமூர்த்திக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. 4 வருஷமா கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தார் ஆடிட்டர் குருமூர்த்தி, RSS Gurumurthy, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எதிரி குருமூர்த்தி. அப்போ இந்த அவாள் இப்பத்தான் அத்தனையும் தேடி தேடி எடுத்து பாஜக ஒரு காலத்துல ஒட்டுமொத்தமான இணையதளங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. சவுக்கு சங்கர், மதன் ரவிச்சந்திரன் காணாமே, இப்படி பல பேர் யாருடைய கட்டுப்பாட்டில்?
மதன் அவர் காணாமே போயிட்டாரு. பிஜேபி அண்ணாமலை கட்டுப்பாடு,
அண்ணாமலை கட்டுப்பாட்டில், பிஜேபி கட்டுப்பாட்டில் பல பேர் பல இணையதளங்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்து. அப்போ இந்த செய்திகளெல்லாம் வரல. அண்ணாமலை பெரிய வீரன், சூரன்,
ஊழலுக்கு எதிரானவர்கள்
ஊழலுக்கு எதிரானவர், திமுக ஃபைல்ஸ் 1 2 3.
ஃபைல்ஸ்
இப்போ என்னடா அண்ணாமலை ஃபைல்ஸ் 1 2 3 வந்துட்டு.
இல்ல, அவர் தரப்புலையும் நியாயமாக பார்க்கப்படுவது அது ஒரு நிறுவனம் இருக்கு, தன் மனைவியுடைய பேர்ல நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து அந்த வருமானத்துல தான் நாங்கள் அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க சார். கடன் வாங்கி வாங்க நிலம்னு சொல்றாங்க.
இல்லைங்க ஐயா, கடன் வாங்கி 80 கோடி ரூபாய் கடன் கொடுக்கக்கூடிய ஆட்களை காமிங்க. வருமான வரித்துறை எல்லாத்துக்கும் அண்ணாமலை ரெய்டு விட்டார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு அண்ணாமலையினுடைய மனைவி அகிலாவுடைய நிறுவனமே வருமான வரி தாக்குதலுக்கு உண்டாச்சு. எல்லாத்துக்கும் ரெய்டு விட்டது போக உங்களுக்கே ரெய்டு வந்தது.
அவங்க மச்சான் உட்பட சிக்கினாரு.
சிவகுமார் பினாமி எல்லா பெரிய ரெய்டு வந்தது.
என்னதான் சார் பண்றாங்க அவங்க?
அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, அகிலா ஒரு பெரிய IT company வச்சுருக்காங்க.
ம்.
மைத்துனர் ஒரு பெரிய அண்ணாமலை செங்கல் தொழிற்சாலைன்னு கரூரில் இருக்குது.
சரி,
அதுக்கு மணல் துரைமுருகன் அனுப்புகிறாரு.
நியாயமாக தான் சார் உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
உழைச்சி சொத்து சேர்த்தா தப்பா சார்?
தப்பே கிடையாது, தப்பே கிடையாது.
அப்புறம் என்ன சார் தப்பு இல்லை?
80 கோடி ரூபாய் உழைப்பு என்பது எப்படி யார், நாங்களும் உழைக்கிறோம். நீங்கள் ஒரு பெரிய புலவர் இருந்தார், சாலை இளந்திரையன், சாலின் இளந்திரையன். நாம் உழைக்கிறோம் பின் ஏன் இழைக்கிறோம்? அவர் நியாயமாக அவர் கவிதை எழுதுவார். உழைக்கிற மக்களை பார்த்து சொல்லுவார், தினம் தினம் உழைக்கிறோம், தினம் தினம் இழைக்கிறோம், நாம் உழைக்கிறோம் பின் ஏன் இழைக்கிறோம்? அண்ணாமலை உழைக்கிற பார்த்தா எல்லாருமே உழைக்கிறோம். 80 கோடி உங்களுக்கு சேருதா?
இல்லை சார், வரல.
அவருக்கு 80 கோடி சேருதா?
இல்லை உங்களுக்கு சார்?
எனக்கு தெருக்கோடியே தான் சேருது. அண்ணாமலைகளுக்கு மட்டுமே 80 கோடி ரூபாய் சாதாரண ஒரு சொத்து. இப்போ அதே பாஜகவினுடைய IT wing அடுத்த வாரத்தில் ஒரு அதிர்ச்சி தரங்கிறாங்க. மறுபடியும் ஒரு 100 கோடி ரூபாய் சொத்து இருக்கு, லண்டன் சொத்து குவிக்கப்பட்டிருக்கு.
அதை வெளியிட தயாராகிட்டாங்க.
அதை இப்படி தொடர்ந்து வரோம்.
பிரிண்டிங்ல இருக்கு, அப்புறம் பிரிண்டிங்ல இருக்கு. இப்ப
அவாள் இவாள் இரண்டு பேரும் நினைத்தால் அண்ணாமலைக்கு அண்ணாமலையுடைய அத்தனை சொத்து விவரங்களும் மாரிதாஸ் வந்துடும்.
இந்த பிஜேபி மேலிடம் எதுவும் தயாரா இருக்கு, இது அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் வரும்ன்றாங்க, உண்மையா சார் அண்ணாமலை வீட்டுல?
சார்? அதாவது அவர்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் உண்மையாகும், அவர்கள் நினைக்காவிட்டால் எது வேண்டுமானாலும் பொய்யாகும், உண்மைக்கு புறம்பாகும். அதனால இந்தியாவினுடைய ஆதிக்க சக்தி, உள்நாட்டு கொள்கை, வெளிநாட்டு கொள்கை, அத்தனை கொள்கையும் தீர்மானிப்பவர்களே RSS தான்.
சரி,
அவர்களுக்கே அரசியலை சொல்லி கொடுத்தவர் அண்ணாமலை.
அண்ணாமலை
திருநெல்வேலிக்கே அல்வா, அண்ணாமலைக்கே பாலு, அண்ணாமலைக்கே இப்போ பனிப்போர் நடந்து கொண்டு இருக்கிறது.
அல்வா, திண்டுக்கலுக்கு பால் ஊத்திட்டாங்க. எப்படி சார் சிக்கினாரு கரெக்டா டிராப்ல அண்ணாமலை?
நீங்க பாஜகவிடம், RSS அங்க இருக்கக்கூடிய 3 கோடி அதிகார மையமான அவாக்கள் இவாக்கள் அத்திம்பேர்கள்ட்ட சிக்காமல் இந்தியாவோட வாழவே முடியாது. இந்தியாவில் வாழவே முடியாது.
வாழவே முடியாது.
அவர்கள் நினைத்தால் ஒருவரை அண்ணாமலை ஆக்குவார்கள், அவர்கள் நினைத்தால் ஒருவரை உண்ணாமலை ஆக்குவார்கள்.
ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்கி பிஜேபி எதிர்ப்பாருன்னு பார்க்கலாமா?
இல்லை, அப்படி ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு டெல்லியில், நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. என்ன
அந்த அரசியல் டிடிவியை இணைத்துக் கொள்ளும், ஓபிஎஸ்ஸை இணைத்துக் கொள்ளும், சசிகலாவை இணைத்துக் கொள்ளும், செங்கோட்டையனை இணைத்துக் கொள்ளும், அதோடு போய் விஜயோடு இணைந்து கொள்வதற்கு பேரம் பேசும். இப்படியான எதிர்கால திட்டம் இருக்கிறது. இந்த திட்டத்தை தெரிந்து கொண்ட மாரிதாஸ் கும்பல், ஆடிட்டர் குருமூர்த்தி கும்பல் தான் முதல்ல 80 கோடி ரூபாய் அவுத்து விட்டுருக்காங்க.
கனவுல மண்ணள்ளி போட்டாங்க, கனவுல மண்ணள்ளி போட்டாங்க.
80 இல்லை, அதெல்லாம் அண்ணாமலை கனவுல மண்ணை அள்ளி போட முடியாது.
போட முடியாதா?
பொக்லைன் வச்சு லாரியில் போட்டாலும் சரி, அண்ணாமலை சிலிர்த்தெழுவார். ஏன்?
தனி கட்சி தொடங்கிடுவார்,
கண்டிப்பாக தொடங்கி அவருக்கு அரசியல் வேணுமில்ல.
அறிவிச்சிடலாமா சார்?
பல ஆயிரம் கோடி இருக்கு அவர்கிட்ட. அதையெல்லாம் காப்பாற்றுவதற்கு அத்தனை பேருக்கு அரசியல் தான் தேவைப்படுது. குட்டி தலைவர்களுக்கு கூட அரசியல் தேவைப்படுது. ஏன்? தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு. அப்போ அதே பாணியில் அண்ணாமலையும் இறங்கி இருக்கார். 4 ஆண்டு காலம் அவருக்கு நல்ல சுவை கொடுக்கப்பட்டது, நல்ல ருசி கொடுக்கப்பட்டது. அரசியல் இத்தனை கோடிகளை கொட்டுமா, இத்தனை ஆயிரம் கோடிகளை கொட்டி கொடுக்குமா, இப்படியெல்லாம் அவருக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கப்பட்டது. கற்றுக் கொடுக்கப்பட்ட அரசியலை யாரிடம் கற்றுக்கொண்டாரோ அவர்களிடமே காண்பிக்க போகிறார். அதுதான் அண்ணாமலை.
அண்ணாமலை ஒரு தனி கட்சி தொடங்கிட்டார் சார். பிஜேபியில இருந்து ஒரு பெரும் கூட்டம் அண்ணாமலை பின்னாடி வருமா சார்?
அண்ணாமலையில் சாதாரண மலை கட்சி ஆரம்பித்தாலும் அதுக்கு ஒரு கூட்டம் வரும். அதிகாரத்தை நோக்கி மக்கள் அலைந்து கொண்டே இருக்கான். யாராவது கட்சி ஆரம்பித்தானா அவன் அந்த கட்சியில் இணைந்து விடலாம் என்பது பல பேருக்கு நோக்கம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோப்பில் ஒரு விசிட்டிங் கார்டு தேவை. காவல் நிலையத்துக்கோ தாசில்தார்கிட்டையோ கலெக்டர் எங்கே எந்த அரசு அலுவலகங்களுக்கு போனாலும், ஐயா நான் குப்புசாமி மகன் கந்தசாமி ஓரமாக உட்கார், ஐயா நான் விஜய் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர், தம்பி தம்பி சீட்டு போடையா, ஐயா நாங்கள் தான் இதை அடுத்த ஆளு கட்சி பார்த்துக்குங்க.
ஓ
குப்புசாமி மகன் ரங்கசாமி போனால் தம்பி ஓரமாக நில்லுப்பா. அதே குப்புசாமி மகன் ரங்கசாமி விஜய் கட்சியுடைய ஒன்றிய செயலாளராக அந்த துண்டை போட்டுட்டு போனாருன்னா தம்பிக்கு சீட்டை போடு, தம்பிக்கு டீயை கூட. அந்த விசிட்டிங் கார்டுக்கு அவ்வளோ மரியாதை.
ஜூஸ் ஜூஸ் கொடுக்குறீங்களான்னு கேட்போம்.
ஜூஸ் நைட்டான சரக்கை கூட, இதெல்லாம் எதுக்கு? அந்த விசிட்டிங் கார்டுக்கு இருக்கு. அவருடைய பெயர், விஜயுடைய படம், விசிட்டிங் கார்டை போய் டேபிளில் தாசில்தார் டேபிளோட சார் அந்த புறம்போக்கு பட்டா போட்டு கொடுங்க.
புறம்போக்கு பட்டாவா?
ஆமாம், என் நிலம், நிலத்துக்கு அரசு நிலத்துக்கு பட்டா போட்டு என் பேர் கொடுங்க.
யார புறம்போக்குன்றீங்க? நிலம் நிலம் நிலம்.
நான் வந்து ஒன்றிய செயலாளர், இந்த கட்சியினுடைய பகுதி செயலாளர், வட்டம் மாவட்டம், எங்களை மீறி இருந்துருவியா, லஞ்சம் வாங்கிடுவியா? இப்படி கேட்பதற்கு என்ன தேவை? ஒரு விசிட்டிங் கார்டு தேவை. இந்த விஜய்க்கு பின்னாடி போகிற கூட்டம் பூரா விசிட்டிங் கார்டு கூட்டம் தான்.
இந்த மாதிரி அவர் மீதான அவதூறு புகார்களிலிருந்து திரு அண்ணாமலை அவர்கள் எப்படி மீண்டு வந்துருவாருன்னு பார்க்கலாம்.
இல்லைங்க, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலில் பழந்தென்று கொட்டை போட்ட நபராக மாறிட்டார்.
மாறிட்டார்,
அத்தனை அரசியலையும் அவர் கரைச்சி குடிச்சு டாக்டரேட் பண்ணிட்டார், முடிச்சிட்டார்.
முடிச்சிட்டாரு,
லண்டனில் போய் பண்ணிட்டார்.
படிச்சாரா?
அதுக்கு மேலே ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி போய் என்ன பண்ணிட்டார்?
ஞாபகம் வச்சிருக்கீங்க.
பொலிட்டிக்கல் டாக்டரேட் முடிச்சிட்டார்.
முடிச்சிட்டாரு
இனி அமித்ஷா போனாலும் சரி, மோடி போனாலும் சரி, நட்டா போனாலும் சரி, யார் போனாலும் இவர் அவங்களுக்கு அரசியல் சொல்லி கொடுக்குற அளவுக்கு
அண்ணாமலை அவர்களா சார்?
தமிழ்நாடு அரசியல் களம் என்பது ஒரு பெரிய களம். நம்ம இந்தியாவில் முதல் சட்டக்கல்லூரி அம்பேத்கர் கல்லூரி தான் இந்தியாவிலேயே.
ம்
இந்தியாவில் முத முதல்ல நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்த பல பேருடைய குரல் தமிழ்நாட்டிலிருந்து போனவருடைய குரல் தான். சம்பத்,
EVK Sampath, அண்ணா போயிரு, அம்மையார் ஜெயலலிதா போயிருக்காங்க, அம்மையார் ஜெயலலிதா போயிருக்காங்க.
EVK Sampath, அண்ணா, இல்லை நீங்கள் அதெல்லாம் விடுங்க, அண்ணாவும் சம்பத்தும் பேசினா நேரு குறிப்பெடுத்து கொண்டிருப்பார்.
ஓ
இரண்டு பேரும் தமிழ்நாட்டு அரசியல் களம். நீங்கள் ஒரு எனக்கு தெரிந்து ஒரு பெரிய திமுக தலைவர் ஒருத்தர் சொன்னார், அண்ணா படத்தை வைத்துக்கொண்டு நாடாளுமன்றத்துக்குள்ள போனாராம், ஏதோ பஞ்சாப் தீவிரவாதி பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டானுங்களாம். இது எப்போ?
ம்
67 அண்ணா ஆட்சிக்கு வந்து புதுசு.
சரி,
ஏன் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு, மோசமான பயலுவா, பிரிவினைவாதி, தீவிரவாதி யாரு?
சுடுகாடு,
தமிழ்நாட்டுக்காரன் பூரா.
அண்ணாவின் தம்பிகள்.
நாடாளுமன்றத்தில் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தமிழ்நாடு. அதனால டெல்லி எப்படி பரபரக்கும். இந்த அரசியல்ல அண்ணாமலை அத்தனை பேருக்கும், பாஜக கும்பல் அத்தனை பேருக்கும் அரசியல் என்றால் என்ன என்பதை தெளிவாக புரிய வச்சிருக்கார்.
ஆனா ஒரு இப்ப நடந்த இந்த ஃபைல் எல்லாம் வச்சு பாக்குறப்ப அண்ணாமலை மீது நடவடிக்கை உண்டா சார்? தான் பலரும் கேட்கிறாங்க.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இடி ஏதாவது வாய்ப்பு உண்டா?
எந்த வாய்ப்பே இல்லை,
தமிழ்நாடு அரசாவது சார்?
வாய்ப்பே இல்லை. நீங்கள் தமிழ்நாடு அரசு மக்களிடம் பெரிய வெகுமதியை பெற்று இருக்கிறது. திமுக அரசு மீது மக்களுக்கு எந்த கோபம் இல்லைன்னு ஒரு பார்ப்பன பத்திரிகை இரண்டாம் பக்கத்தில் பத்தி பத்தியா வருது. திமுக நூல் விட்டார்னு அர்த்தம். திமுகவுக்கு நூலை விட்டு விட்டார் அண்ணாமலை.
அண்ணாமலை.
இப்படித்தான் சொத்தை பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டார். தேர்ந்த அரசியல்வாதியா மாறி ஒரு 5000 கோடி அவ்வளவுதான், குறைஞ்சது ஒரு 5000.
எவ்வளோ சார் சொத்து வச்சிருப்பாரு? அவ்வளோதானே சார். சார் 5000 கோடி ரொம்ப கம்மியாக தான் இருக்கு சாதாரண.
அது ஒரு சாதாரண சொத்து தானே. 1 லட்சம் கோடிக்கு போறதுக்கு முன்பே பாஜக உஷாராயிட்டான்.
காலையில் சாப்பிடணும், மதியம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும், ஒரு வீடு வேணும். 5000 கோடி போதும் இல்லையா அதுக்கு?
இல்லை, அது 4 வருஷத்துக்கு முன்பு பணி பறித்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஒரு 5000 கோடி லீகலாக வந்துருச்சு.
இல்லைங்களா?
இல்லை, சட்டபூர்வமாக 5000 கோடி பாஜகவில் நான் சம்பாதித்த பணம் அது. எங்கிருந்து? பாஜகவிலிருந்து நான் சம்பாதித்த பணம்.
கடுமையாக உழைத்து போராடி பல ஆடியோவை வெளியிட்டு பல வீடியோ ரெக்கார்டு பண்ணி
போராடி, ஆமாம் பண்ணி
அண்ணா என்னங்கண்ணா என்னங்கண்ணான்னு பேசி சம்பாரிச்ச பணம்.
இந்த பணம் எதிர்காலத்தில் பாதுகாக்க வேண்டி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறார்.
உறுதி
உறுதி, 100% உறுதி.
பா. தலைவர்கள்லாம் அவருக்கு
அண்ணாமலை தான் தலைவர்.
கொள்கை தலைவர் இந்த பட்டியல்லாம் போட மாட்டாரா?
அது இந்துத்துவா ஆதரவா இந்துத்துவா எதிர்ப்பா என்பதை கட்சி ஆரம்பித்த பிறகுதான் பார்க்கணும். செங்கோட்டையனுடைய கெடு 15ஆம் தேதியோடு முடிவதைப் போல அண்ணாமலையினுடைய அரசியல் கெடு எப்பொழுது ஆரம்பிக்கிறதோ அதிலிருந்து தான் அண்ணாமலையினுடைய கொள்கை விளக்கத்தை, அண்ணாமலையுடைய எதிர்கால திட்டத்தை தெரிந்து கொள்ள முடியும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.